இப்போ இளைய தளபதி விஜய் அண்ணா வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க, நீ என்ன செஞ்சுட்டே கிழிச்சிட்டேன்னு கேட்குறாங்க. பிகினிங்லேருந்து கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் முன்னேறி தான் வந்திருக்காரு. இண்டஸ்ட்ரியில் நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு. ajith சாரும் விஜய் சாரும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஹெல்ப் பண்ணாங்க. வெளியே தெரியாது. 1000 கோடி எதுக்கு உன்னை யார் விட்டு வர சொன்னா அப்படின்னா அது அவருடைய சௌரியம். வந்து ஒருத்தர் வாய்ப்பு வரட்டுமே, இவ்வளோ நாள் மாறலை, மாறுறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து வைப்பேன்.
அடுத்த அரசியல் உங்களை எதிர்பார்க்கலாமா?
ஐயா நான் தான் சொன்னேன், எப்பயும் வந்துட்டேன் அரசியலுக்கு. எப்பயும் என்னை கூப்பிட்டு தான் இருந்தாங்க. இடையெல்லாம் வந்து பிஜேபியிலேருந்து ஒரு கால் வந்துச்சு, காங்கிரஸ்லேருந்து கால் வந்தது. நம்ம பொதுப்பணியில் இருக்கும்போது அந்த மாதிரி தான் வரத்துக்கு உண்டு. ஐயோ எப்போ அடுத்த மாதம் 1ஆம் தேதி, இப்போ தான் 1ஆம் தேதியிலேருந்து 10ஆம் தேதிக்குள்ள ஒரு லோன் கட்டியிருப்போம். திருப்பி பார்த்தா அடுத்து ஒரு 10ஆம் தேதி வந்திருக்கும். அப்படி அதுதான் யோசிச்சு பார்க்குறேன், அடங்கொய்யால. அப்போ இந்த இஎம்ஐஸ்லாம் கிளியர் பண்ணேன். உண்மையிலேயே இந்த இஎம்ஐயால் பாதிக்கப்படுறாங்க உண்மையான பணம் யாருன்னா நடுத்தர வர்க்கத்திட்டையும் ஏழைகள்கிட்ட இருந்து தான் பறிக்கப்படுது. ஏன்னா என்னுடைய தேவைக்கு நான் எவ்வளோ கடன் வாங்குறேன்னு இருக்கு. என்னோட தேவைக்கு மீறிய கடன் நான் வாங்கினா நான் மாட்டிக்குவேன். இப்போ நான் 1 லட்ச ரூபா சம்பாதிக்கிற இடத்துல ஒரு 20,000 ரூபா கடன் வாங்கினா நான் சமாளிச்சிட முடியும். நான் 1 லட்ச ரூபா சம்பாதிக்கிற இடத்துல நான் 10 லட்ச ரூபா கடன் வாங்கினா என்ன ஆகும்? இப்போ இருக்கிற டிஸ்ட்ரிபியூஷன்ஸே படம் வாங்குறதுக்கோ கொண்டு போய் சேர்க்கறதுக்கோ என்ன, because மக்கள் வந்து தியேட்டருக்கு வரதில்லை, மோஸ்ட்லி ஓடிடி பார்த்துறாங்க. பெரிய நடிகர்கள் படங்கள் தான் உள்ளே வராங்க. நான் இப்பயும் வந்து அரசாங்கம் செய்கிற பல வேலைகளை நான் செஞ்சுட்டு இருக்கேன். நான் அதுக்கு பொசிஷன்லேருந்து தான் செய்யணும் கிடையாது. கவர்மெண்ட்டுக்கு வந்து எப்படி மக்கள்கிட்ட வரி பணத்தை வசூல் பண்ணி ஒரு விஷயம் நல்லது செய்யணும்னு செய்தோ, நான் எனக்கு இருக்கிற ஒரு 100 பேர் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வசூல் பண்ணி நான் ஒரு நல்லது செய்கிறேன். அதுக்கான அரசாங்கம் இடம் கொடுத்துருக்கு.
ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இன்னைக்கு நம்மளோட இருக்காங்க நம்மளுடைய சூப்பர் ஸ்டார் அண்ட் நம்மளுடைய மியூசிக் சூப்பர் ஸ்டார் நம்மளோட இருக்காங்க ஸ்ரீநாத் பிச்சை அண்ட் blackpandi.
ஓப்பனிங்கே கமெண்ட்ல திட்டுறதுக்கு ஓப்பனிங்லேயே கமெண்ட்ல திட்டுறதுக்கான வார்த்தையை சொல்லக்கூடாது. என் பேரை சொல்லுங்க, okay. Super star, superior star, super star, இதெல்லாம் வந்து சூப்பர் ஸ்டாருக்கு மட்டும்தான் இருக்கும். நான் யோசிப்பேன், எம்ஜிஆர்னா எம்ஜிஆர் ஒருத்தர் தான், அப்படித்தான் நம்ம மைண்டில் யோசிக்கிறோம். சும்மா சும்மா நம்ம ஸ்டார் சொல்லிக்கிறதுல நம்ம ஒரு ஸ்டார்.
அண்ட் நம்மளோட மியூசிக் டைரக்டர் ஸ்ரீநாத் பிச்சை அவர்கள் இருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா நிறைய சாங்ஸ் அண்ட் சூப்பர் சாங்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. வாங்க என்ன மாதிரி சாங்ஸ் பண்ணியிருக்காங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
அன்பு உறவுகளுக்கு இந்த பிளாக் பாண்டியின் பணிவான வணக்கங்கள். நான் இப்போ இஎம்ஐ மூலிமா இந்த படத்தினுடைய Interviews சம்மந்தமாக பேச இருக்கிறேன். அதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கொடுத்தவங்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தில் வந்து சதா சிவம் அப்படின்றவர் வந்து சின்னராஜ் அவர் வந்து இயக்கியிருக்கு, நடிச்சிருக்கிறாரு. அவர் கூட ஒரு நண்பனாக, சக நண்பனாக நான் நடிச்சிருக்கேன். என்னுடைய வாழ்க்கையில் யதார்த்தமாக ஒரு நண்பனை எப்படி நான் கையாண்டிருப்பேனோ அந்த மாதிரியான ஒரு எளிமையான ஒரு திரைப்படமாக இருக்கும். மக்கள் ஈஸியாக கனெக்ட் பண்ணிக்க முடியும். ஏன்னா இஎம்ஐ வாங்காதவங்க இன்றைக்கி நிறைய பேர் இருக்க முடியாது. அவங்க எல்லாருக்குமே இந்த படம் வந்து ஒரு நல்ல மெசேஜை கொடுத்துருக்கு. ஸோ அது வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயம். தேவைக்காக இஎம்ஐ வாங்கிக்கோங்க, அதை அடைச்சிக்கோங்க தேவைப்பட்டுச்சுன்னா. ஆசைக்காக எதுவும் வாங்கிக்க வேணாம் அப்படின்றத பிரதிபலிக்கிற படம் தான் இந்த இஎம்ஐ. நிச்சயமாக மக்கள் வந்து பார்க்கும் பொழுது எல்லாரையுமே கனெக்ட் பண்ணிக்குவாங்க. இது எங்கள் அண்ணன், எங்கள் வீட்டு பெரியப்பா வீட்டில் நடந்துச்சு, சித்தப்பா வீட்டில் நடந்துச்சு, அண்ணன் வீட்டில் நடந்துச்சு, என் வீட்டில் நடந்துச்சு.
ரொம்பவே கனெக்ட் பண்ணிப்பாங்க. உங்க வாழ்க்கையில நீங்க இஎம்ஐ வந்துட்டு வாங்கியிருக்கீங்களா?
எப்படி வாங்காமல் எப்படி இருக்க முடியும்? நம்ம எங்கள் அப்பா நான் ராஜாவா சொத்து சொத்து வச்சுட்டு வர்றதுக்கு நான்லாம் இஎம்ஐலேயே வாழ்ந்து வந்தவன் தான். அதனால என்னென்னா எங்கள் அப்பா வந்து அதாவது பேங்க் லோன்ஸ்லாம் அப்போ பெருசாக கிடையாது. நாங்கள் சின்ன பிள்ளையா இருந்த டைமில் வெளியில் ஃபினான்ஸில் தான் வாங்குவாங்க. அவங்க வந்து கொஞ்சம் அசிங்கமாக பேசுகிறது அதெல்லாம் கடந்து வந்துட்டோம். அதுக்கப்புறம் திருப்பி நான் வந்து பைக் லோனு, கார் லோனு எல்லாமே அடுத்தது லோன் வாங்கும்போது அதுலேயும் வந்து நான் முடிஞ்ச அளவுக்கு நான் மோஸ்ட்லி கட்டிடுவேன். ஏன்னா அந்த சிவில் இஷ்யூ வரக்கூடாதுன்றதுக்காகவே மோஸ்ட் ஆஃப் திங்ஸ் வெளியில் கூட ஃப்ரெண்ட்ஸ் அந்த இடத்துல கையில் இல்லைனா கூட வெளியில் கூட வாங்கி கட்டிட்டு திருப்பி அந்த பணத்தை நான் கட்டிடுவேன். அந்த மாதிரி தான் மோஸ்ட் ஆஃப் திங்ஸ் வந்து அது அந்த சூழலை கடக்கிறதுக்கு அது வாங்க வேண்டிய சூழல் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து இப்போல்லாம் மோஸ்ட்லி அந்த கடனை அவாய்ட் பண்ணுற லெவலில், ஏன்னா நிம்மதி ஃபுல்லாக போயிடுது. நம்மளுடைய ப்ரெஷர் எல்லாமே வந்து லாஸ்ட் ஒரு 15 வருஷம் யாருடா வாழ்ந்துருக்குன்னு பார்த்தா பேங்க் ஆஃபீஸர்ஸ், பேங்க் ஸ்டாஃப்ஸ் இவங்களுக்காகவே வாழ்ந்த மாதிரி ஒரு உணர்வு வருது. நமக்காக வாழவே இல்லை.
டெய்லி 6 மணி ஆனால் உடனே பேங்க் ஆஃபீஸர் இல்லை பேங்க் ஸ்டாஃப் வந்துட்டு எங்கே இஎம்ஐ செலுத்துங்க, இஎம்ஐ செலுத்துங்க வந்து தட்டுற.
இல்லை, உண்மையிலேயே அது வந்து எப்படி தோணுதுன்னா, கடந்த 10 வருஷமான வாழ்க்கையை திரும்பி பார்க்கும்போது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நான் வங்கியுடைய வேலை செய்கிறவங்களுக்கும் வங்கியை சம்மந்தப்பட்டவங்களுக்காகவுமே வாழ்ந்த மாதிரி இருக்குது. எங்கள் அம்மாவுக்காகவோ தங்கச்சிக்காகவோ ஒய்ஃபுக்காகவோ குழந்தைங்களுக்காகவோ வாழ்ந்த மாதிரி ஃபீலே இல்லை. ஐயோ, எப்போ அடுத்த மாதம் 1ஆம் தேதி, இப்போ தான் 1ஆம் தேதியிலேருந்து 10ஆம் தேதிக்குள்ள ஒரு லோன் கட்டியிருப்போம், திருப்பி பார்த்தா அடுத்து ஒரு 10ஆம் தேதி வந்திருக்கும். அப்படி அதுதான் யோசிச்சு பார்க்குறேன், அடங்கொய்யால அப்போ இந்த இஎம்ஐஸ்லாம் கிளியர் பண்ணேன் அப்படின்னு இப்போ ஒரு 2-3 இஎம்ஐ கிளியர் பண்ணியாச்சு. இன்னும் ஒரு 1 2 இருக்குது, சின்னதாக இருக்குது.
ஒரு பக்கம் இஎம்ஐ பற்றின நிறைய negative reviews, that is negative பார்வையும் இருந்தாலுமே இஎம்ஐனால நிறைய பேர் வந்து சொகுசான வாழ்க்கை அந்த நிமிடத்துக்கு வந்துட்டு தேவையான பொருட்கள் இல்லைன்னா தேவையான அவசரத்தை வந்து தீர்க்கிறதுக்கு இஎம்ஐ ரொம்ப உதவியாக இருக்குது.
ஐயா, இப்போ விஜய் மல்லையாலாம் சொல்லுவாங்க, அவங்களும் லோன்லாம் வாங்கியிருக்காங்க, சொத்து வாங்கி வச்சுருக்காங்க, இந்த மாதிரி பெரிய பெரிய ஆட்கள்லாம் சொல்லுவாங்க. பேங்க்கை வந்து இப்போ நிறைய இந்த அவர் பேர் என்ன, பாம்பேயில் வந்து நம்மளுடைய ட்ரேட்ஸ்லலாம் வந்து ஃபண்டிங் பண்ணுறவங்க வந்து பெரிய பிக் புல் சொல்லுவாங்கள்ல, அது பற்றின படங்கள்லாம் வந்திருக்கு, ஸ்கேம் பற்றின பசங்க படங்கள்லாம், ஹர்ஷத் மேத்ரா அந்த படங்கள்லாம் பார்க்கும்போது பேங்க் ராபரிஸ், பேங்க் இஎம்ஐ வாங்குற மாதிரி, பேங்க் டெப்ஸ் வாங்குறது, அது ஒரு டைப் ஆஃப் இது ஸ்கேம்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
ஹர்ஷத்
ஆனால் உண்மையிலே இந்த இஎம்ஐயால் பாதிக்கப்படுறவங்க உண்மையான பணம் யாருன்னா நடுத்தர வர்க்கத்திட்டையும் ஏழைகள்கிட்ட இருந்து தான் பறிக்கப்படுது. ஸோ இந்த திட்டங்கள் இவங்க அரசு வகுக்கிறது வந்து எப்பயுமே என்ன பண்ணணும்னா, இப்போ நிர்மலா சீதாராமன் பேசும்போது நம்ம நிறைய வாட்டி தோணும், எப்படி தோணும்னா எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியான சட்டத்திட்டங்கள் போடக்கூடாது. ஸோ அந்த ரேஷியோவில் போட்டுட்டாங்கன்னா அது எக்கனாமிக்.
அந்த எக்கனாமிக் வைஸாக மனுஷங்களை பிரித்தா
இப்போ நான் வந்து 50 கோடி சம்பாதிக்கிறேன்னா எனக்கான ஒரு சட்டமாக இருக்கணும். அதுக்கு அடுத்த கிரேடு வந்து ஒரு 5 லட்சம் சம்பாதிக்கணும்னு ஒன்றும், 1 லட்ச ரூபா அது பேசிக்காக இருக்குது. அதை அமல்படுத்துகிற முறை வந்து க்ளீனாக இல்லை.
கண்டிப்பாக
இப்போ சட்டத்திட்ட டேக்ஸ் பார்த்தீங்கன்னா 5 லட்சத்துக்கு கீழே சம்பாதிக்கிறவங்களுக்கு ஒரு டேக்ஸ் இருக்குது. நான் இப்போ இன்கம் டேக்ஸ்க்காக ஒரு சின்ன மீட்டிங் போகும்போது அப்போ சொன்னார், வரிகள் கட்டுறதுக்காண்டி நம்ம ஒரு விழிப்புணர்வு படம் எடுக்கணும் சார். வரிகள் கட்டுறதுக்கு விழிப்புணர்வு படம் எடுக்கலாம், ஆனால் அந்த வரியை சரியான முறையில் செலுத்துறதுக்கான சிஸ்டம் பண்ணணும். எங்கே போனாலும் வரிக்கு மேலே வரியாக இருக்குது. அதை கன்சிடர் பண்ணுறதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு ஆர்கனைஸ்ட் கமிட்டி ஆரம்பிங்க.
வரிக்கு வரி பிடிக்குது.
வரிக்கு வரி. ஆமாம், இப்போ டோல் போகிறோம், நீ இங்கேருந்து கிளம்புறதுக்கு நான் முன்னாடி வந்து 1500 ரூபாயில் நான் ஊருக்கு தூத்துக்குடி போயிட்டு வந்துடுவேன். 1000 மிஞ்சி போனால் 2000 ரூபா டீசல் போடுவேன், போயிட்டு வந்துடுவேன் காரில். ஆனால் இப்போது 1500 ரூபா டோலுக்கு மட்டுமே ஆகுது.
இப்போ நீங்கள் நிறைய சமூக கருத்தெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க. இந்த இஎம்ஐ படத்தில் வந்துட்டு சமூகத்துக்கு இஎம்ஐனால என்னெல்லாம் பாதிப்பு வருது அது பற்றின கதையா, இல்லைன்னா ஒரு குடும்பம் எவ்வளோ கஷ்டப்படுது?
இஎம்ஐ இல்லை, எல்லாருமே அவங்கவுங்களுடைய விழிப்புணர்வு தான். அதாவது இப்போ எப்படின்னா, என்னுடைய தேவைக்கு நான் எவ்வளோ கடன் வாங்குறேன்னு இருக்குது. என்னோட தேவைக்கு மீறிய கடன் நான் வாங்கினா நான் மாட்டிக்குவேன். இப்போ நான் 1 லட்ச ரூபா சம்பாதிக்கிற இடத்துல ஒரு 20,000 ரூபா கடன் வாங்கினா நான் சமாளிச்சிட முடியும். நான் 1 லட்ச ரூபா சம்பாதிக்கிற இடத்துல நான் 10 லட்ச ரூபா கடன் வாங்கினேன்னா என்ன ஆகும்? ஆனால் இஎம்ஐ வந்து நிறைய பேருடைய தொழிலை மேம்படுத்தியிருக்கு, நிறைய பேருடைய வாழ்க்கையை அழிச்சிருக்கு. ரெண்டுமே நடந்திருக்கு. லைஃப்பில் எல்லாமே ப்ளஸ் அண்ட் மைனஸ் இருக்கும். நீங்கள் வந்து என்ன ஐயா என்னுடைய தேவை இருக்குது தேஜ் நான் என்ன சொல்கிறேன், இப்போ நான் ஒரு ட்ரெஸ்ஸு போடுறேன், இது வந்து நான் இப்போ நான் என்னுடைய வேலைக்காக நான் இதை எப்படி உடுத்திட்டு போகணும், ஒரு ஷூ போகிறேன், இது ஒரு ஒரு ஸ்பெண்டிங் இருக்குது.
விழிப்புணர்வு மக்கள்ல இருக்கணும், அவங்க
நம்ம ஒரு காரில் போகிறோமா, சைக்கிளில் கூட வரலாம், பஸ்ஸில் கூட வரலாம், எப்படி வேணால் வரலாம், டைம் லைனில் வரலாம். ஒவ்வொருத்தருடைய சௌகரியமும் ஒவ்வொருத்தருடைய ஆக்சுவலாக கம்ஃபர்ட் தான் சொல்லுவோம், தேவைகள்.
தேவைகள்.
அவங்களுடைய தேவைக்கேற்ற கடன்களை வாங்கிட்டா அவங்க வந்து அதை சரியாக வழி நடத்திட முடியும். தேவைக்கு மிஞ்சிய விஷயங்கள் இருந்ததுன்னா கண்டிப்பாக அவங்க லாக் ஆகும்போது யாருமே இன்னைக்கு எஜுகேஷன்ஸ்க்காக கடன் வாங்குறாங்க. அந்த எஜுகேஷன்ஸில் பசங்க படித்து கிரேடாகி வேலைக்கு போய் அவன் சம்பாரித்து அந்த கடன் அடைக்கிறது ஒரு குரூப் இருக்குது. வேலைக்கு படிச்சுட்டு வேலைக்கு போக முடியாமல் எந்த வேலையும் தெரியாமல் கஷ்டப்படுற ஒரு குடும்பம் இருக்குது. அதனால பாதிக்கப்படுற குடும்பம், சொத்து வீடெல்லாம் விற்று போனவங்களும் இருக்காங்க.
ஸோ கண்டிப்பா இந்த இஎம்ஐ படத்துல சமூக நலனுக்காக
இது ஒரு
நிறையா இருக்கு, நிறையா இருக்கு.
எடுக்கப்பட்ட படம்.
மூணு தரப்பட்டது. அதாவது இந்த ஆசைக்காக வாங்கப்படுறது, இந்த மொபைலு, 2 வீலரு, 4 வீலர்லாம் வாங்க மேம்படுற ஒரு பார்ஷான விஷயங்களுக்கு தான் சொல்லிக்கிட்டு இன்டெப்த்தாக இன்னும் போகல. இந்த ஸ்கிரிப்ட் வந்து என்னென்னா, நீங்கள் கடனே வாங்குறதுன்றது வந்து தவறு தான் அப்படின்றத நிம்மதி, உங்களுடைய பர்சன் நிம்மதி போயிடும், ஒரு குடும்ப உறவை இழக்க நேரிடும். அது வந்து அதிக அளவுக்கு அதிகமாக போகும்போது அந்த ஆபத்து இருக்குது.
ஓகே, இந்த படத்துல ஐடியாலஜி வந்துட்டு கடன் வாங்காம, that is EMI இல்லாம நீங்க வந்துட்டு ஒரு பொருளை ஏதாவது நீங்க வாங்கணும், தேவைகள் வாங்கணும்னா இஎம்ஐ இல்லாம பண்ணுங்கன்னு சொல்றீங்க. ப்ரொடியூசர் கூட அதே மாதிரி தான், எந்த ஒரு இஎம்ஐ எடுக்காம அவருடைய சொந்த காசுல தான் இந்த படத்தை எடுத்திருக்காரா?
இல்லை, அது இல்லை, இது ஆமாம், அது எடுத்திருக்காரு அவரு.
கொள்கைகள் அதே தானா?
இந்த படத்துல அந்த மாதிரி பண்ணாதீங்க பண்ணுங்கன்னு சொல்லல. அந்த ஹீரோ மாட்டிப்பார் அந்த மாதிரி. அப்படிதான் இந்த சப்ஜெக்ட்
ஓகே, இஎம்ஐனால என்னெல்லாம் நடக்குது?
தெரியாமல் போய் மாட்டிக்கிறது தான். ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாருக்குமே அந்த ஒரு இப்போ கம்ஃபர்ட் ஜோன் சொன்னேன்ல, அவர்கிட்ட இப்போ ப்ரொடியூசர்கிட்ட என்கிட்ட 1 கோடி ரூபா பட்ஜெட் இருக்குது அப்படின்னா அந்த 1 கோடி ரூபாய்க்கு நீங்கள் போய் படம் பண்ணு.
பண்ண.
1 கோடி படத்துக்கு கதைக்கு வச்சு நான் 5 கோடி அவர் செலவு பண்ணான்னா அவருமே நடுத்தருவுக்கு தானே வருவார்.
ம்.
ஓகே, இந்த படத்துல வந்துட்டு உங்களுக்கும் டைரக்டருக்கு என்ன மாதிரி ஒரு பழக்கம்? அது வந்து
இல்லை, இது வந்து இந்த படத்தின் மூலியமா சதாசிவம் வந்து எனக்கு ஃப்ரெண்டானார். எப்படி சொல்கிறதுனா, ஒரு எளிமையான ஒரு மனிதர், எந்த ஒரு அலட்டிக்காத மனிதர், கனவுகளோடு போராடக்கூடிய ஒரு மனிதர். நான் வந்து எப்பவுமே நிறைய பேரோட சினிமாவில் ட்ராவல் ஆயிருக்கேன். ஸோ அதில் மோஸ்ட் ஆஃப் பீப்புள் வந்து ட்ரீம்ஸை நோக்கி போகிறவங்க இருப்பாங்க. பணத்தை நோக்கி போகிறவங்க கூட மோஸ்ட்லி நான் போக மாட்டேன். ட்ரீம்ஸை நோக்கி போகிறவங்க கூட தான் நான் பயணிச்சுட்டு இருக்கிறேன். இறைவன் அதுக்கான வழியை தான் எனக்கு கொடுத்துட்ருக்காரு. ஸோ அதனால் அந்த கனவுகளை ஒவ்வொருத்தரும் ஒரு கனவுகளோடு போயிட்டுருக்காங்களா, அப்படிப்பட்ட ஒரு தேடல் உள்ள மனிதர் தான் சதாசிவம். அது மட்டும் இல்லை, ப்ரொடியூசரும் அப்படி தான். அதாவது ஒரு சக நண்பர்கள் அழகாக ஒரு டீம் அமைச்சு இவங்க ஆர்கனைஸ்டு பண்ண விதம் இந்த படத்தை வந்து இப்போ வரைக்கும் அந்த டிசைன்ல இருந்து சரி, ஒரு கம்பைன் ஒரு டீமை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணணும், கம்ப்ளீட் படத்தை எப்படி பண்ணணும், இவங்களுக்கு பட்ஜெட் இன்னும் நிறைய இருந்ததுன்னா சத்தியமாக சொல்கிறேன், மிகப்பெரிய படத்தை மிகப்பெரிய அளவில் ஹிட் பண்ணுறதுக்கான கேப்பபிள் இருக்கிற பர்சன்ஸ்.
ஓகே, நல்ல ஒரு கதைக்களமோட ஆட்கள். ஸ்ரீநாத், நீங்கள் வந்து இந்த படத்துடைய மியூசிக் டைரக்டர். இந்த படத்தில் வந்துட்டு டைரக்டர் கம் ஹீரோ அவர் வந்து உங்ககிட்ட வந்துட்டு விஜய் சார், தளபதி சார் வந்துட்டு என்ன மாதிரி இன்ட்ரடக்ஷன் இருக்கணுமோ எனக்கும் அதே மாதிரி தான் மியூசிக் போடணுன்ட்டு உங்களுக்கு ஒரு அழுத்தம் கொடுத்ததா சொல்கிறாங்க, அப்படியா?
இல்லை இல்லை இல்லை,
இல்லை, அவர் சொன்னது என்னன்னா, விஜய் சார் ஓப்பனிங் சாங் மாதிரி இருக்கணும்னு சொன்னார்.
அந்த மாதிரி அது வந்து சார் பேரரசு சார் இந்த படத்தில் எழுதியிருக்காரு.
ஆமாம்.
ஸோ அதனால அவரு சொன்னது
பேரரசு சார் சொன்னார். பேரரசு சார் என்ன சொன்னாருன்னா, விஜய் சாருக்கு நாங்கள் எழுதியிருப்போம், அதுக்கடுத்து விஜய் சார் மாதிரி உனக்கு பண்ணித்தரேன் அப்படின்னு.
அதே மாதிரி பண்ணித்தரோன்னு பண்ணாங்களே தவிர டேரக்டர்லாம் எதுவும் தெரியல.
ஸோ வரக்கூடிய ஆடியன்ஸ் வந்துட்டு தளபதியில் என்ன எதிர்பார்க்குறாங்களோ அதே மாதிரி இங்கே ஹீரோக்கு வந்து சதாசிவன் அவர்கிட்ட வந்து எதிர்பார்க்கலாமா அந்த சாங்?
அது பில்டப் வேணா சொல்லிக்கலாம்.
ஆமாம், அவ்வளோதான். அது வந்து ஒரு கேலப் சாங் அது.
இன்னைக்கு விஜய் சார் வந்து இப்போ அரசியலுக்கு போயிட்டாரு, அதனால அந்த இடத்த ஃபில் பண்றதுக்கு நிறைய பேர் போட்டி போடுவாங்க.
ஆ. ஸோ சதாசிவம் அவர் வந்துட்டு இந்த இடத்த நிரப்புவாரா விஜய் சார் இடத்துக்கு, தளபதி இடத்த?
நிரப்புறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காரு.
ஐயோ,
போட்டு ஃபுட் ஸ்டெப்லாம் போட்டிருக்காரு. அழகிய தமிழ் மல்ல, அழகிய தமிழ் மல்ல தலைவர் ஆடுவார்ல, தளபதி ஆடுவார்ல,
இதில் வந்துட்டு நீங்கள் பிளாக், ஆமாம்
அந்த மாதிரி ஸ்டெப்ஸு
அந்த
ஆமாம், அந்த ஸ்டெப்ஸ்
அவ்வளோதான்.
மாதிரி ஒரு ஸ்டெப் மூவ் பண்ணியிருக்காரு.
இதில் வந்து blackpandi நீங்கள் வந்துட்டு நிறைய சாங்ஸ் வந்து நீங்கள் டான்ஸ் ஆடிருக்கீங்க அவரோட வந்துட்டு சொல்லியிருக்காங்க, ரெண்டு பாட்டு அப்படிங்களா?
ரெண்டு பாட்டு இருக்கு, மொத்தம் 3 பாட்டு, அது 2 பாட்டுல நல்லா இருக்கேன். அது ஒரு சந்தோஷம்.
இதில் வந்துட்டு உங்களுக்கு சொல்லியிருக்காங்க ஆதவன் சார், ஆர்ஜி ஆதவன் சார் சொல்லியிருக்காரு, இனிமேல் blackpandi அவரை வந்துட்டு நீங்கள் பிளாக்ன்ற பேரே எடுத்துடணும், வெறும் பாண்டியன் தான்.
நயன்தாரா
சூப்பர் ஸ்டார் நயன்தாரா மேம்க்கு அப்புறம் வந்துட்டு இந்த சூப்பர் ஸ்டார் பட்டமே வேணாம்ன்ற சொல்றவங்களை வந்துட்டு
இப்பயே ஆரம்பத்தில் அப்படிதான் ஆரம்பிச்சோம். சூப்பர் ஸ்டார் ஐயா, super star, supreme star, super star எதுவுமே வேணாம்னு சொல்றோம். ஐயா ஸ்டாரா இருக்கும், நட்சத்திரம்ன்ற ஒரு அந்தஸ்துல இருக்கிறதே பெரிய விஷயம். சினிமாவில் அதான் சொன்னேன், 26 இயர்ஸ் எனக்கு இந்த வருஷத்தோட கம்ப்ளீட் ஆகுது. ஸோ இந்த 26 வருஷம் நான் பயணிச்சுட்டு இருக்கிறது அப்படின்றது வந்து எனக்கு ஒரு பெரிய பெருமை. இப்போ கொஞ்ச நேரம் முன்னாடி சுவாமிநாதன் பேசினேன், அவர் 40 வருஷம் ஆச்சான். அவருக்கு ஒரு வாழ்த்து சொன்னேன், அண்ணே 40 வருஷம் ஆச்சு லொள்ளு சபா சுவாமிநாதன். அப்போது நிறைய கலைஞர்கள் இருக்காங்க. அது இப்போ இன்றைக்கி வந்து வெளியில் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கணும்ல. இப்போ படங்கள் எனக்கு நியர்லி இப்போ 26 படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு இருக்குது வரிசையாக. ஸோ அப்போ ஒரு ஒரு படம் வரும்போது எனக்கு ஒரு திருவிழா மாதிரி ஃபீல் ஆகுது. நான் திருவிழா கூட ஊரில் போய் கொண்டாடுவேனான்னு தெரியாது, ஒரு ஒரு படம் தான் எனக்கு திருவிழா.
எல்லா ஃப்ரைடேவும் உங்களுக்கு ஒரு திருவிழா தான்.
வரணும் வரணும்.
ஓகே, இதில் வந்துட்டு உங்கள் சாங்க்காக என்னெல்லாம் மெனக்கெடல் பண்ணீங்க? புதுசாக போய் டான்ஸ் ப்ராக்டிஸ் கற்றுக்கிட்டீங்களா? டான்ஸ் ப்ராக்டிஸ் எங்கே பண்ணீங்க?
இல்லை, நான் வந்து கலா மாஸ்டர் இருக்காங்களே, அவங்க சிஸ்டர் ஜெயந்தி மாஸ்டர்கிட்ட நான் படிச்சுட்டு இருந்தேன். ரொம்ப முன்னாடியே ஆரம்பத்துலேருந்தே ஜெயந்தி மாஸ்டர் ஸ்டூடெண்ட் தான். எனக்கு ஃபோக் மேலே நான் மியூசிக் கொஞ்சம் தெரிஞ்சதுனால அந்த பீட் சென்ஸ் கொஞ்சம் இருக்கும். அதனால் டான்ஸு பாட்டு எல்லாமே நமக்கு சின்ன வயசுலேருந்து அந்த ஸ்கூல்லேருந்து ஏய் டான்ஸ் ஏய் நல்லா இருந்தால அப்படின்னு அந்த அந்த அங்கேருந்தே நம்மளுடைய ஆரம்பிச்சு அது பரம்பரையாகவே எனக்கு இருக்குது.
அந்த உற்சாகம் சின்ன வயசுலேருந்தே இருந்திருக்கு.
எனக்கு கொலை குடும்பம் தான் எங்களுடைய குடும்பம். அதனால் அந்த ஒரு இன்டென்ஷன் வந்து இந்த படத்தில் என்னென்னா, நம்ம அந்த டான்ஸில் ஏதாவது ஒன்று பண்ணோம். மாஸ்டர் சுரேஷ் மாஸ்டர் பண்ணார், தீனா மாஸ்டர் பண்ணாங்க. 2 மாஸ்டர்லையும் சொன்னேன், எனக்கு முடிஞ்ச அளவுக்கு யூஸ் பண்ணுங்க மாஸ்டர். ஏன்னா நிறைய பேர் என்னென்னா ஃப்ரெண்ட்ஸ் கேரக்டர்லாம் விட்டுருவாங்க. அப்போ அவங்கள்ட்ட சொல்லும்போது கண்டிப்பாக பண்ணணும்னு சொல்லிட்டு மேக்ஸிமம் சுரேஷ் மாஸ்டர் யூஸ் பண்ணேன். அப்புறம் பாண்டி நீ ஆடுறியா, பண்ணிடுவியா, இந்த மூமெண்ட்லாம் பண்ணிடுவேன்னாரு. மாஸ்டர் நான் ஆடுறேன், நல்லா இருந்தால் வச்சுக்கோங்க. ஏன்னா ஹீரோ ஆடிட்டு சிங்கிள் ஆடிட்டு இருக்கும்போது, நம்ம டான்ஸர் சிங்கிள் ஆடிட்டு இருக்கும்போது நம்ம நான் சிங்கிள் ஆடணும்னு வச்சுக்கோங்களேன், அது அந்த படத்தோடைய டைம் வேஸ்ட்டு, ஒன் மோர் போகும், அதெல்லாம் இருக்கும். அப்போ நான் சொல்கிறேன் மாஸ்டர் நான் ஆடுறேன், உங்களுக்கு அந்த டைமிங்கில் ஓகே அப்படின்னா நீங்கள் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லும்போது ஒரு இதில் ஆடி காமிச்சுன்னா மாஸ்டருக்கு ஒரே சந்தோஷம். ஏன்னா அவரும் எனக்கு தெரியும், அவர் அசிஸ்டண்டாக அந்த காலத்துலேருந்து தெரியும்.
ஸோ அதனால் அவர் பார்த்துட்டு, பாண்டி நீ ஆடுன்னு எனக்கு என்ன சொல்லும், ஆடு செல்லம் அப்படின்ட்டாரு. உடனே ஆடுன்னு கம்ப்ளீட்டாக மோஸ்ட் ஆஃப் திங்ஸ் அதில் யூஸ் பண்ணிட்டாரு. தினா மாஸ்டர் அதே மாதிரி தான் சொன்னேன், தினா மாஸ்டர் பண்ணுங்க தினானே அப்படின்னு சொன்னேன், அவரும் சாங்கில் யூஸ் பண்ணியிருக்காரு. ஸோ அதனால் அது ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி, நம்ம வந்து அது கூட இருக்கிறது. ஏன்னா படம் ஃபுல்லாக ட்ராவல் ஆகும், சாங்கில் மட்டும் விட்டுருவாங்க. அந்த மாதிரி இல்லாமல், ஏன்னா எனக்கு வேலையத்தில் அந்த மாதிரி மிஸ் ஆச்சு. அவர் நாங்கள் அங்கேருந்து ஊட்டியிலேருந்து வேறு ஷூட்டிங் முடிச்சுட்டு வந்துட்டு இருந்தோம், தெய்வ திருமகள் முடிச்சு வந்துட்டு இருந்தோம். வந்தால் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் வேணான்ட்டாங்க, ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்துட்டு ரிட்டர்ன் போயிட்டோம்.
ஓ ஓகே.
அது வந்து ரொம்பவே மனம் வலிச்சுது. ஏன்னா விஜய் கூட ஓப்பனிங்கில் சும்மா ஓரத்தில் நின்னா கூட சந்தோஷமாக இருக்குமே அப்படின்னு அது ஒரு பெரிய இதாக இருந்தது.
கண்டிப்பா
நிறைய நடக்கும் அந்த மாதிரிலாம், கிடைக்கிற இடத்துல நம்ம அதை யூஸ் பண்ணிக்கிறோம், சந்தோஷப்பட்டுக்கிறோம்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. இந்த படத்துல வந்து எத்தனை பாட்டு போட்டிருக்கீங்க?
மொத்தம் 3 சாங் இதில் இருக்குது. ஒன்று பேரரசு சார் எழுதியிருக்காரு,
பேரு சார்
விவேக்ஸ்
இன்னொன்று விவேக் பிரதர் எழுதியிருக்காங்க.
விவேக் சார் எழுதியிருக்காரு.
ஆமாம்,
இந்த பாடல்கள் எல்லாம் வந்துட்டு படத்துல that is என்ன சொல்ல வருது, that is situation சாங்ஸா இல்லைன்னா கமர்ஷியல் பில்டப் சாங்ஸா?
இல்லை சுச்சுவேஷன் சாங்ஸ் இது எல்லாமே வந்து அதான் படத்தோட பில்டப் சாங்ஸ் எல்லாமே சுச்சுவேஷன் ஓரியன்ட் சாங்ஸ் இதில் வரும்.
ஓப்பனிங் சாங் மட்டும் அஸ்கு புஸ்கு கேலப் சாங்,
கேலப் சாங், அது வந்து ஒரு கேலப் சாங்,
கேலப் சாங்ஸ்.
ஓப்பனிங் சாங் அது.
ஓகே.
மற்ற ரெண்டுமே ஒன்று வந்து லவ் பேஸ்டு ஒரு சாங், அது அடி சூரழகி அந்த பாட்டு ஒன்று போட்டிருக்காரு, ரொம்ப மனசை வருடும்.
ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளார இருக்கிற கேலப் சாங். ஆமாம்,
டியூனு ரொம்ப தனன்னானனா தன தனன்னான தானானே தனன்னான தன தனன்னான தானானே.
இப்போ நம்ம பார்த்தோம்னா இஎம்ஐ தவிர்த்து நம்ம Tamil Cinema வந்துட்டு நிறைய தூரம் நிறைய சர்ச்சை போயிட்டு இருக்கு. That is Tamil cinema வந்து அழிவுன்னு சொல்கிறாங்க, நல்லா இல்லைன்னு சொல்கிறாங்க. சில பேர் வந்து ஒரு நெகட்டிவ் Reviews வந்து நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ஐயா அதுதாங்க அதுதாங்க நீங்கள் நெகட்டிவ் தான் நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறீங்க, அதனால் இதையே நெகட்டிவாக போட்டு ஏற்றிக்க வேண்டியதான். அப்படிலாம் இல்லை, எல்லாரும் யார் சேர்த்தாலும் வாழும் சினிமா.
கண்டிப்பா கண்டிப்பா. இது ஏன்னா Tamil Cinema ஜாம்பவங்கள் உருவச்ச ஒரு சினிமா இது.
இது எத்தனை ஜாம்பவான்கள் இருக்காங்க, அக்கறை இருக்கணும் அப்படின்றது ஒன்று இருக்குது. நம்ம வந்து ஆசைப்படுறது, இப்போ நம்ம ரெக்வஸ்ட் பண்ணுறது என்னென்னா, இதை வந்து 2 யூனியன் இருக்காங்க, 3 யூனியன் வச்சுக்கோங்களேன். 24 கிராஃப்ட்ஸ் வந்து 24 கிராஃப்ட் இயங்கி தான் சினிமா இயங்குது. அதில் மெயினாக வந்து ப்ரொடியூசர் கவுன்சில், டைரக்டர் கவுன்சில், நடிகர் சங்கம், இந்த 3 பேர் தான் மெயின்லி இருக்கிறவங்க. இவங்களை டிபெண்ட் பண்ணி தான் வந்து மற்ற கிராஃப்ட்ஸ்லாம் இருக்குது. ஏன்னா பணம் கொடுத்தா தான் வர முடியும், டைரக்டர் கதை இருந்தால் தான் பணம் பண்ண முடியும், நடிகர் இருந்தால் தான் உள்ளே வர முடியும். இப்படின்ற ஒரு 3 கிராஃப்டை பேஸ் பண்ணி தான் மொத்த கிராஃப்ட்டுமே இருக்குது. ஸோ இப்போ இந்த 3 கிராஃப்ட்டு ஒரு கமிட்டி மாதிரி ஃபார்ம் பண்ணிவிட்டு அவங்க வந்து நல்ல நல்ல படங்களுக்கு வந்து இப்போ நான் இவங்கெல்லாம் வந்து எப்படி இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்குன்னு நிறைய ஸ்ட்ரகிள் ஆகி அப்புறம் தனியாக போகிறாங்களே. இப்போ இந்த மாதிரி தெரியாதவங்களுக்கு வந்து அந்த கமிட்டி மூலியமாக போனால், இப்போ ஏன்னா இப்போ உதாரணம் நான் சொல்கிறது என்ன சொல்கிறேன்னா, பெரிய படங்களுக்கு நீங்கள் ஒரு 50,000 ரூபா கொடுத்து பப்ளிசிட்டி பண்ணிடலாம்.
இன்னும் நல்லா இருக்கும்.
இந்த படங்களுக்கு எப்படி இப்போ 50,000 கொடுத்து பப்ளிசிட்டி பண்ண முடியும்? ஒரு 10,000 ரூபா கொடுக்குற லெவலுக்கு அந்த கமிட்டி தீர்மானிக்கணும். அந்த கமிட்டி தீர்மானித்து அவங்களுக்கு சம் பர்சன்டேஜஸ் கொடுக்கலாம். ஏன்னா அதுதான் என்னன்னா, நான் என்னுடைய துறை சார்ந்தவங்களுக்காக நான் மெனக்கெடல் கொடுக்கும்போது, நேரத்தை கொடுக்கும்போது அது வரும்.
அப்போ படங்கள் ஆரோக்கியமாக இருக்கும், ஆரோக்கியமாக கொண்டு போய் சேர்க்கலாம்.
எல்லாருமே எல்லா நேரமும் பிஸியாக இல்லை, எல்லா டைரக்டர்ஸும் படம் பண்ணல, எல்லா ப்ரொடியூசர்ஸும் படம் பண்ணல, எல்லா நடிகரும் நடிச்சிட்டு இருக்கல. ஸோ இவங்களில் யார் வந்து இன்ட்ரெஸ்டடாக இருக்காங்க, சினிமா நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க எல்லாருமே வந்து ஒரு கமிட்டி மாதிரி ஃபார்ம் பண்ணாங்கன்னா, சத்தியமாக சொல்கிறேன், எல்லாருமே ஒரு பெரிய படத்துக்கு இது இப்போ நம்ம இப்போ நிர்மலா சீதாராமன் சொன்னோம்ல, டேக்ஸ்ன்னு சொன்ன மாதிரி 3 இதாக பிரித்து சொன்னோம்ல, அந்த மாதிரி ஒரு 50 கோடி பட்ஜெட்டுக்கு மேலே இருக்குது இந்த படம், 25 கோடிக்கு மேலே இருக்குது. இப்போ பெப்சிலே ஒரு ரூல் இருக்குது, 5 கோடிக்கு மேலே கீழே படம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரியான ஒர்க்கர்ஸ் வச்சு பண்ணிக்கலான்னு பெப்சியை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி சில சலுகைகள் ரிலீஸ்க்கும் இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ என்ன இன்றைக்கி வந்து முன்னாடி வந்து படம் எடுக்கிறது கஷ்டம், ரிலீஸ் பண்ணுறது ஈஸி, டிஸ்ட்ரிபியூஷன்ஸ் இருக்கும். இப்போ வந்து அப்படி கிடையாது. இப்போ இருக்கிற டிஸ்ட்ரிபியூஷன்ஸே படம் வாங்குறதுக்கோ கொண்டு போய் சேர்க்கறதுக்கோ என்ன, because மக்கள் வந்து தியேட்டருக்கு வரதில்லை, மோஸ்ட்லி ஓடிடி பார்த்துட்றாங்க, பெரிய நடிகர்கள் படங்கள் தான் உள்ளே வராங்க. அப்போது சின்ன படங்கள் வந்து இப்போ சினிமா வாழ்கிறதே 80% வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கலைஞர்களுக்கு ஒவ்வொருத்தர் திறமையை ப்ரூவ் பண்ணுறதுக்கே சிறு தயாரிப்பாளர்கள் தான் இருக்காங்க. அப்போ அந்த சிறு தயாரிப்பாளர்கள் மூலிமா தன்னை நிரூபிச்சுக்கிறதுக்கு போராடக்கூடியவங்களுக்கு அட்லீஸ்ட் நீ பெரிய கப்பல் கொடுக்க வேணாம், ஒரு பரிசலாவது கொடுக்கலாம்ல. பெரிய கப்பலில் போய் எல்லாருக்கும் ஏறணுன்றது கனவாக இருக்கலாம், ஆனால் அந்த பரிசல் கொடுக்கணும். இப்போ ப்ரெஸ் பீப்புளுக்கு நான் சொல்லும் போதே சொல்லுவேன், சார் நீங்கள் வந்து கரையில இருந்து பார்த்துட்டு இது கப்பல் அப்படின்னு நினைக்கிறீங்க, உள்ளே இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும் இந்த கப்பல் மூழ்க போதா இல்லை கடந்து போதா, இந்த கேப்டன் யார் ஓட்டுறா, கூட எத்தனை பேர் இருக்கான் அப்படின்ற பரிதவிப்பும் பதபதப்பும் வந்து உள்ளே இருக்கிற டீமுக்கு தெரியும்.
ரீசெண்டாக மோகன்லால் சார் கூட கேட்டிருப்பாங்க.
அதை எப்படி அந்த வார்த்தை கேட்டாங்கன்னு நான் கேட்டேன், பாலாட்ட கேட்டேன், அவர்கிட்ட கேட்டேன், எப்படி நீங்கள் மோகன் சார்ட்ட போய் மலையாள இண்டஸ்ட்ரி அழிஞ்சு போதான்னு கேட்குறீங்களே, அவர் எவ்வளோ பெரிய சீனியர், உங்களுக்கு என்னங்க எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, நீங்கள் போய் அந்த கேள்வி கேட்குறீங்களே அப்படின்னா. அவர் 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்னு சொன்னார். நான் சொன்னேன், அவர் முன்னாடி இருக்கிற ஒரு சீனியர் மோஸ்ட் பர்சன், அவங்கக்கிட்ட எப்படி கேள்வி கேட்கணுன்ற முறை கூட தெரியாதா? அப்போ நான் சொன்னேன், இந்த மாதிரிலாம் கேள்வி நெகட்டிவாக முதல் கேட்காதீங்க, அது உண்மையிலேயே அழிஞ்சு போட்டு. இப்போ மியான்மரில் பூகம்பம் வந்துருச்சு, ஒரு மொத்த ஊரும் பூகம்பம் வந்து நினைக்கிறது தப்பா, இல்லை அந்த ஊர் ஐயோ ஏன் நினச்சி மற்ற ஊரில் வராதுன்னு நினச்சி சந்தோஷப்படுறது தப்பா? ஸோ நமக்கு என்னென்னா நடந்ததை எப்பயுமே இப்படி நடந்துருமோன்னு அசம்ஷனில் பேசுறது. 2020 2002லேயே ஒரு படம் வந்துச்சுல, உலகம் அழிஞ்சு போகுதுன்னு ஒரு படம் வந்துச்சு. அந்த படத்தை பார்க்கும்போது உலகம் அழிஞ்சு போகுதுன்னா லைஃப்ன்றது அவ்வளோதாங்க. 700 பேர் வந்து மசூதியில் ரம்ஜான் அன்னைக்கு ப்ரே பண்ணிட்டு இருக்கும்போது இறந்து போயிட்டாங்கன்னு மியான்மரில் மாசத்துல இறந்து போயிட்டாங்க மஸ்ஜிதில். மனசு வலிக்குது. நம்ம ஊரில் நடக்கலைன்றது சந்தோஷப்பட்டுக்கிறதா, ஐயோ இங்கே நடந்துச்சுன்னு சொல்லி வருத்தப்பட்டுக்கிறதா? இந்த இயற்கையை பொறுத்தவரை சட்டம் என்னன்னா, எவன் இருந்தாலும் இல்லைனாலும் வாழும். புறாக்கள் மரத்தை வெட்டுறீங்க, ஒரு மரம் செடி வளருது, கஷ்டப்பட்டு வளர்த்துக்கு வெளுத்து வெட்டிட்டா அது மரமும் செத்து போயிடுது, அங்கேருந்து வாழ்ந்திருந்த அழகான கூட்டில் இருந்த புறாவும் போயிடுது. அதுக்காக அது வாழ் நேரத்தமாக வேற ஒரு இடத்துக்கு புலம்பெயர்ந்துரும். அப்படிதான் இப்போ முன்னாடி இருந்த காலகட்டங்களில் சொல்கிறாங்க, நம்மளுடைய குமரி கண்டம்லாம் ரொம்ப பெருசுன்றாங்க. காலப்போக்கில் கடலில் நீர்மட்டம் ஏறனால அடியில் ஒரு கண்டமே போயிருச்சு. அதனால் எதை பற்றி வருது இல்லை, அந்த நேரம் அழிவுகள் வருது, அந்த அழிவை ஏற்றுக்கொள்வோம். கொரோனா வந்துச்சுன்னா கொரோனா பற்றியே செஞ்சுட்டு இருக்க முடியாது, கொரோனா போயிருச்சு, அடுத்து என்ன, அடுத்து இன்னொன்று மரணான்னு வந்துச்சுன்னா மரணம் ஃபேஸ் பண்ணுவோம், அடிப்போம், துல்சம் பண்ணுவோம், அவ்வளோதான்.
Go with the flow.
இன்னைக்கு என்ன, இன்று நாளைக்கு என்னன்றது நமக்கு தெரியாது. ஸோ இன்றைய லைஃப்பை நம்ம வந்து என்ஜாய் பண்ணுவோம். அதுதான் இந்த படமும் சொல்கிற விஷயம். கடனில் போய் சிக்கி நாளைக்கு போய் மாட்டி ஐயோ அடுத்த மாதம் லோன் கட்டணுமே, அடுத்த மாதம் லோன் கட்டணுமேன்றது இன்னைக்கு உழைக்க வேணாம். எதுக்கு லோனை வாங்கிட்டு நான் என் சம்பாதிக்கிறேன் 1000 ரூபா தான் சம்பாதிக்கிறேன், இதுக்குள்ளே நான் வாழ்ந்துக்கிறேன். 1000 ரூபாய்க்கு இன்றைக்கி எனக்கு நோக்கியா ஃபோன் தான் வாங்க முடியும், வாங்கிட்டு யூஸ் பண்ணிக்கிறேன்.
இதுக்கு அரசாங்கம் ஏதாவது இதுக்கு தீர்மானம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா?
ஐயா, அரசாங்கம் கொண்டு வந்திருக்குது, நிறைய திட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க. நம்ம இப்போ பேங்க்கில் போகும்போது பார்த்தீங்கன்னா நேஷனலைஸ்ட் பேங்க்கில் நீங்கள் லோன் வாங்கினீங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டானது.
கம்மி.
நீங்கள் 3 மாதம் உங்களுக்கு டியூ பீரியட், என்பிஏ பீரியடே கொடுக்குறாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய சௌகரியங்கள்லாம் இருக்குது. அதை பேஸ் பண்ணி சக்ஸஸ் ஆனவங்க இருக்காங்க. பட் என்னன்னா, நான் வரி விதிக்கிறவங்கள்ட்ட ஒரே விஷயம் தான் சொல்லுவேன், ஐயா நான் சம்பாதிக்கிற போது என்கிட்ட நீங்கள் வரி வாங்கிக்கோங்க, நான் சம்பாதிக்காத போது என்னை சப்போர்ட் பண்ணுங்கள். நான் பிஸ்னஸ் நான் கோடி கோடி பண்ணேன். என்னுடைய பிஸ்னஸ் மேன் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கார் கோயம்புத்தூரில். அவர் திருப்பூரில் இண்டஸ்ட்ரியில் வச்சிருந்தாரு. அவர் இண்டஸ்ட்ரி வச்சிருக்கும் போது கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு பல கோடி ரூபா டேக்ஸ் கட்டியிருக்காரு. திருப்பூர் பிஸ்னஸ் லாஸ் ஆகி அவர் ஃபேக்ட்ரி இழுத்து மூடுறாங்க, பனியன் கம்பெனி லாஸ் ஆகுது. 10 வருஷம் முன்னாடி நான் சொல்கிற இந்த கதை. லாஸ் ஆகிற நடுத்தருக்கு வந்துட்டார். அப்போ இவர் பல கோடி டேக்ஸ் கட்டினார்ல, அப்போ ஏன் பண்ணலன்ற அந்த ஒரு விஷயத்துக்கு இவர் அவரோட பிஸ்னஸ் அன்னைக்கு ஸ்ட்ராட்டஜி நடக்கலை, முடிஞ்சு போச்சுன்னா அட்லீஸ்ட் அந்த டேக்ஸோட பெனிஃபிஷியல் கொடுக்குறதாவது அவங்களுக்கு ரிட்டர்னில் ஏதாவது சப்போர்ட் பண்ணுறது அளவுக்காவது ஏதாவது இருந்ததுன்னா மேபி அவங்க டேக்கப் ஆகிறதுக்கு நல்லாயிருக்கும். இல்லை சிபில்னு ஒரு இஷ்யூ வச்சு, ஏன்னா நான் நல்லா இருக்கும்போது நான் நிறைய லோன் கட்டிடுவேன், இல்லை நான் எனக்கு வேலையே இல்லாமல் நான் எப்படி கட்ட முடியும்?
இல்லாதப்போ உதவுறவங்க தானே.
அப்போ அதுக்கான ஆப்ஷன் வட்டி இல்லாத நீங்கள் இப்போ மோரட்டோரியம்னு ஒரு பீரியட் வச்சுருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணிடணும். இப்போ நீ டியூ அசலை கட்ட வேணாம், அட்லீஸ்ட் ஒரு பேசிக் இன்ட்ரெஸ்ட் கட்டிட்டு வா, அது உனக்கு சிபிலில் ரிஃப்ளெக்ட் ஆகாமல் இருக்கணும். நீங்கள் அசலை கட்டலைனாலே சிபிலில் ஹிட் ஆகிடும். இப்போ அது தப்பு இல்லை.
கண்டிப்பா நீங்க நிறைய வந்துட்டு அரசாங்கத்துக்கு ஒரு உதவி, that is அரசாங்க ஐடியா கொடுக்கறதுலேயே இருக்கீங்க. நெக்ஸ்ட் ஏதாவது பாலிடிக்ஸ் போற மாதிரி ஐடியாவா?
இல்லைங்க, அந்த மாதிரி பாலிடிக்ஸ் நம்ம சமூக பொறுப்பில் இருக்கிறதுனாலே பாலிடிக்ஸில் இருக்குன்னு அர்த்தம். நான் போய் அரசியலில் நின்று தான் செய்யணும் இல்லை. நான் இப்பயும் உதவு மனிதம்னு ஒரு அறக்கட்டளை நடத்திட்டு இருக்கேன். நான் இப்பயும் வந்து அரசாங்கம் செய்கிற பல வேலைகளை நான் செஞ்சுட்டு இருக்கேன். நான் அதுக்கு பொசிஷன்லேருந்து தான் செய்யணும் கிடையாது. எனக்கு இப்போ கவர்மெண்ட்டுக்கு வந்து எப்படி மக்கள்கிட்ட வரி பணத்தை வசூல் பண்ணி ஒரு விஷயம் நல்லது செய்யணும்னு செய்தோ, நான் எனக்கு இருக்கிற ஒரு 100 பேர் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வசூல் பண்ணி நான் ஒரு நல்லது செய்கிறேன். அதுக்கான அரசாங்கம் இடம் கொடுத்துருக்கு. 15% நான் எடுத்துக்கலாம், என்னோட செலவினமுக்கு எடுத்துக்கலாம் ப்ரொவிஷன். நான் அப்படி இருந்துமே நான் 1% 2% எடுக்கிறதே எனக்கு வந்து டீசலு, போக்குவரத்து, பசங்க வேலை செய்கிறாங்களா, வாலண்டியர்ஸ் வராங்களா, அவங்களுக்கு சாப்பாடு, இதுக்கு மட்டும் தான் செலவு பண்ணுவேன். முடிஞ்ச அளவுக்கு என்னமோ நம்ம வெளியே கொடுத்துறோம். ஸோ இப்போ அந்த உதவும் மனிதம் வந்து நம்ம வந்து என்னைக்கு சமூக பொறுப்போடு இன்னொருத்தர் நல்லா இருக்கணும்னு நினைச்சாலே நீங்கள் வந்து அரசியல் தான். நான் அதுதான் பார்க்குறேன்
அரசியல் நம்ம தவிர்த்தாலும் அரசியல் நம்ம வாழ்க்கையில எங்கேயுமே இருந்துன்னு.
ஐயா. அதுதான் சொல்கிறேன். நீங்கள் உங்களை மட்டும் யோசிச்சு சுயநலமாக யோசிச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு தனிப்பட்ட மனிதர், தனிப்பட்ட வாழ்வியலில் வாழ்றீங்கன்னு அர்த்தம். என்னை தாண்டி பக்கத்தில் இருக்கணும், நல்லா இருக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பொதுநலவாதி, நீங்கள் அரசியல் உடைமையவர் தான். ஒரு ஜனநாயக கடமையில் இருக்கும். என்னுடைய நாடு நல்லா இருக்கும், நான் ஃபஸ்ட்டு என் வீடு நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். என் பொண்டாட்டி, மனம், என்னுடைய மனைவி, குழந்தைங்க, அப்பா, அம்மா, தங்கச்சி எல்லாருமே நான் சந்தோஷமாக வச்சுக்க போகிறேன். அடுத்து ரெண்டாவது என்னுடைய பக்கத்தில் இருக்க நண்பர்கள், சூழல்கள், இது. அடுத்து என்னுடைய இண்டஸ்ட்ரி, நான் எந்த துறையை சார்ந்து வேலை செய்கிறேன், நான் சினிமாவில் இருக்கேன்னா அவங்கள நான் சாட்டிஸ்ஃபைட் பண்ணி அவங்களுக்கு ஏதாவது நன்மை செய்யணும். அதுக்கப்புறம் தான் நான் அரசியலுக்கு வரணும், பொது உடைமைக்கு வர முடியும். இப்போ விஜய் அண்ணனுக்கு அப்படி தானே வந்திருக்காங்க.
ஆமா,
இப்போ இளைய தளபதி விஜய் அண்ணனை வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க, நீ என்ன செஞ்சுட்டே கிழிச்சிட்டேன்னு கேட்குறாங்க. விஜய் அண்ணன் ஃபஸ்ட்டு வந்து அவரும் பிகினிங்லேருந்து கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் முன்னேறி தான் வந்திருக்காரு. இண்டஸ்ட்ரியில் நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு. ajith சாரும் விஜய் சாரும் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணாங்க. வெளியே தெரியாது. நான் செய்கிறேன் செய்கிறேன்னு சொல்லிட்டா செய்வாங்க. அவங்க ஏகப்பட்ட பேருக்கு செஞ்சுருக்காங்க, படிக்க வச்சிருக்காங்க. அவங்க கூட இருக்கிற நான் எனக்கு தெரியும் கமல் அண்ணன், விஜய் அண்ணனோட அசிஸ்டன்ட் கமல் அண்ணன், அவர்லாம் எனக்கு தெரிஞ்சு 20 வருஷமாக ஒரே இடத்துல இருக்காரு. ஒரே இடத்துல ஒருத்தர் இருக்காருன்னா அந்த மனிதர் எப்படி நடந்திருப்பார்?
கண்டிப்பா கண்டிப்பா.
இப்போ அவங்க ராஜேந்திர அண்ணன் ஒருத்தர் இருக்காங்க, எல்லாருமே இருக்காங்க.
அத்தனை பேரும் இப்போ ராஜேந்திரனுடைய பையனுக்கு வந்து ஒரு பொறுப்பு கொடுத்துருக்காரு, மாவட்ட அளவில் தளபதி பொறுப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் என்னன்னா நமக்காக உழைச்ச ஒருத்தவங்களுக்கு நம்ம நல்லது செய்கிறோன்றது கூட இருக்கவங்களுக்கு ஃபர்ஸ்ட்டு. இப்போ இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்களுக்கு அவர் ஆல்மோஸ்ட் செஞ்சிருக்காரு. இப்போ அடுத்து அந்த 1000 கோடி பிஸ்னஸ் எதுக்கு கேட்குறாங்க, நிறைய பேர் கமெண்ட்ஸ் சொல்கிறாங்க, 1000 கோடி எதுக்கு உன்னை யார் விட்டு வர சொன்னா அப்படின்னு. அது அவருடைய சௌரியம். வந்து ஒருத்தர் வாய்ப்பு வரட்டுமே, இவ்வளோ நாள் மாறலை, மாறுறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து வைப்பேன். சீமானன் இருக்கார், சீமானனுக்கு சொன்னேன், சீமானனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, செஞ்சு பார்ப்போம். ஒருத்தர் களத்தில் வந்ததுக்கப்புறம் அந்த அரியணையில் என்னதாங்க அவங்க செய்ய முடியும்? எல்லாருக்குமே அந்த மாதிரி தான். நான்லாம் சீமானனுக்கு வந்து அவ்வளோ ஃபேவராக பேசுவேன். பட் என்னன்னா ஒரு தமிழ் உணர்வோடு பேசுகிற ஒரு விஷயம். சில இடங்களில் நமக்கு கருத்து வேறுபாடுகள் இருக்கும், அண்ணா இதை பேசுறாரு என்ன பேசிட்டாரு அப்படின்னு உள்ளுக்குள்ள இருக்கும். ஆனால் சொல்ல முடியாது. ஏன்னா அவங்களுக்கு தெரியாத சட்டத்திட்டம் இல்லை. முன்னாடி அத்தனை புத்தகங்கள் படிக்கிறாங்க, அவ்வளோ விலாவரியாக ஒரு விஷயத்தை கொடுக்குறாங்க. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதமான அனுபவம்.
கண்டிப்பாக நீங்கள் சமூக நலனுக்காகவும் இல்லைனா சினிமாவில் இருக்கிற மக்களுக்கு, that is சினிமாவில் பயன்படுறவங்களுக்கு நலனுக்காகவும் இவ்வளோ பேசுகிறீங்க. அடுத்த அரசியல் உங்களை எதிர்பார்க்கலாமா?
ஐயா நான் தான் சொன்னேன், எப்பயும் வந்துட்டேன் அரசியலுக்கு, நேரடி அரசியல் இன்னும் அதுக்கு அதை தான் சொல்றேன்.
நேரடி அரசியல் எதிர்பார்க்கலாமா?
என்னுடைய ஃபினான்ஷியல் பேக்கப் வந்து எனக்கு சாட்டிஸ்ஃபைங்காக ஆகி என் குடும்பத்துக்கு ஓகே கம்ஃபர்ட் ஜோன் இருக்குது. நாளைக்கு இந்த இப்போ எதிரலைகள் வந்து என்ன எதுவும் தாக்கினாலும் நான் வந்து எதை பற்றி கவலைப்படாத ஒரு சேஃபர் ஜோனில் இருந்தேன்னா நான் டைரெக்டாக அரசியல் இறங்கிடுவேன். இப்போ என்னை கூப்பிட்டு தான் இருந்தாங்க. இடையெல்லாம் வந்து பிஜேபியிலேருந்து ஒரு கால் வந்துச்சு, காங்கிரஸ்லேருந்து கால் வந்தது. நம்ம பொதுப்பணிகள் இருக்கும்போது அந்த மாதிரி தான் வரத்துக்கு உண்டு. பட் ஆனால் என்னென்னா எனக்கு இது சரியான்னு நான் தான் டிசைட் பண்ணணும். இப்போ என் குடும்பமே வந்து கஷ்டத்தில் இருந்து நான் வந்து அவங்களுக்கே நான் சரியாக என்ன ஃபுல்ஃபில்லான ஒரு லைஃப்பை வாழணும் போது மக்களுக்காக போய் எப்படி என்னால் வாழ முடியும்? ஸோ இப்போ இருக்கிற கம்ஃபர்ட் ஜோனில் என்னால் ஒரு 10 பேர் உதவி செய்ய முடியுதா?
கண்டிப்பாக.
அதுதான் நான் இப்போ செஞ்சிட்ருக்கேன்.
அது இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு ட்ரஸ்ட்டும் ஃபார்ம் பண்ணி நடத்திட்டு இருக்கீங்க.
நீங்கள் யூடியூப்பில் அடிச்சிங்கனாலே வந்துடும் blackpandi செய்யறது. அதுவே பெரிய எனக்கு ஒரு பெரிய பாக்கியமாக பார்க்குறேன்.
கண்டிப்பாக வாழ்த்துக்கள். அதுக்கு நிறைய பேர் செய்கிறதில்ல, ஆனால் நீங்கள் செய்கிறீங்க மென்னு.